அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாதி.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை கதைக்கலாம் என்று சொல்லி யோசித்தோம்.
ம். ம்.
இந்த டயபெட்டிக்னு சொல்கிறது, அதாவது நீரிழிவு நோய் அல்லது சலரோகம் என்று சொல்லி கதைக்கிறாங்க.
ம். சலரோகம்.
அவை என்ன சீனி நோய், அவை என்ன உணவு முறைகளை பற்றி இப்போ அதை மட்டும் கதைப்போம் இன்றைக்கு.
சீனி நோயின்னு சொல்கிறது. ஆ. ஆ.
என்னென்னு சொன்னால், இப்போ நிறைய நோயாளிகள் இலங்கையில் வந்து 40% மேற்பட்ட ஆட்களுக்கு வந்து நீரிழிவு நோய் என்று சொல்லினோம்.
ம்.
யாழ்ப்பாணத்தில் வந்து 40% ஆட்களுக்கு வந்து நீரிழிவு நோய் ஆய்வுகளில் சொல்லுதுன்னு சொல்லினோம். புதிதாக கன பேர் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கணும்னா அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பட்டு நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ கிளினிக், இப்போ மருத்துவ கிளினிக்களுக்கு போய் அங்கே நிறைய ஆலோசனைகள், புத்தகங்கள், நோட்டீஸ்கள் மாதிரிலாம் அடித்து கொடுக்கணும் உணவு முறைகளை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி.
ம். ம். ம்.
அப்போ நோயாளிகள் அல்லது பொதுமக்கள் வந்து உண்மையிலேயே அந்த அதுகள் இருக்கிற மாதிரி செய்யணுமான்னு சொன்னால் உண்மையிலேயே இல்லை, விழிப்புணர்வு போதாது.
விழிப்புணர்வு போதாது.
மற்றது அவர்கள் சொல்கிறத வந்து நடைமுறைக்கு சிலது பொருத்தமில்லாதாலையும் ஒரு காரணம் அவர்கள் வந்து அந்த புத்தகங்களை வந்து என்ன சொல்கிறது கடைப்பிடிக்கிறது இல்லை.
ம்.
வைத்திய ஆலோசனையை வந்து முட்டு முழுதாக கடைப்பிடிக்கிற இல்லை. சின்ன பக்கத்து வீட்டுக்காரட்டே அல்லது ஊரில் 4 பேர் சந்தித்து கை கேட்க சொல்கிறத வந்து கூட கடைப்பிடிக்கிற சந்தர்ப்பம் உண்டு இருக்குது.
இருக்கு.
அப்போ இப்போ நாங்கள் உண்டு இன்றைக்கு நாங்கள் காய்ச்சி பார்ப்போம் என்ன மாதிரி என்ன சாதிக்கு வந்து ஒரு இலகுவாக அவர்களுக்கு உணவு சம்பந்தமாக விளங்கும்.
ம். உணவு சம்மந்தமான, அதாவது உணவே மருந்து.
உணவே மருந்து.
ம்.
அப்போ அவருக்கு விளங்கக்கூடிய மாதிரி இப்போ ஒரு நாளைக்கு காலையிலேருந்து இரவு மட்டும் அவர் என்னென்ன உணவுகள் எடுக்கலாம், என்னென்னத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம். எப்படி சாப்பிட்றது? ம். ம்.
அப்போ உதாரணத்துக்கு வந்து காலமே சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து
இப்போ இப்படி தான் காலையிலே இப்போ நாங்கள் நார்மலான ஒரு ஆள் எழும்பின உடனே ஒரு சீனி ஒரு டீ குடிப்பார், வழமையான சாப்பாடில் சாப்பிடுவார். ஓகே, அவருக்கு நீரிழிவு குடும்பத்தில் இருக்க முடியுதுன்னா அதுக்குரிய மாதிரியான முறை கடைப்பாடலை கொண்டு வரணும், அதில் பிரச்சனை இல்லை.
குறைச்சி கொண்டு வரோம்.
இப்போ நாங்கள் கதைக்க போகிறோம் நீரிழிவோடு இருக்கிற ஒரு ஆள் காலையில் எழும்பி வழமையாக இவர் முதல் டீ குடித்தார், இப்படி சீனி எல்லாம் போட்டு குடிச்சாருன்னு வைங்களேன். இப்போ இவர் வந்து ஓகே டயபெட்டிக்கில் இருக்கிறார், மருந்துகள் இருக்கிறாருன்னா இவர் முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன செய்யலாம், இந்த டீக்கு சீனியை போடாமல் குடிக்கிறது முதலாவது விஷயம். என்ன சொல்லப்படுறது, சீனி வந்து நேரடியாக வந்து உடலில் அகத்துறிஞ்சப்படும். எந்த அளவுக்குண்டா நாங்கள் சீனியை வாயில் வைக்கிறதுலேருந்து அகத்துறிஞ்சல் நடக்குமா, சீனியை உடனே கொடுக்குற மாதிரி தான் அது வந்து.
மயங்கி விழுந்தாக்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள் தானே அதே மாதிரி
அப்போ உடனடியாக சீனி குருதின்ற சீனின்ற அளவை கூட்டும். அதான் டயபெட்டிக்னு சொல்கிறது. அதான் அந்த குருதியில் சீனி தொடர்ந்து இருக்கிறது தான் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொண்டு வரும் விஷயம் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம்.
சீனி. இதில் இன்னொரு தத்துவம் இருக்கு என்னென்னு சொன்னால், இந்த நாக்கு தான் சீனியின் சுவையை அறிகிறது.
ம். அரைகிறது
அப்போ நாங்கள் ஒரு 2 கிழமைக்கு வந்து சீனி இல்லாமல் இல்லை சீனியை குறைச்சி பாவிச்சோன்னு என்ன நடக்குமெண்டா அதுக்கு பழகிரும்.
மறந்து போயிடும்.
அப்போ அதுக்கப்புறம் சீனி குறைஞ்ச தேத்தண்ணியை வடிவா பால் விட்டு ஒரு தேத்தண்ணியை ஊற்றி குடிக்க கூட அது பெரிய அளவில் எங்களுக்கு ஒரு சுவை இல்லை மாதிரி இருக்காது.
ஒரு விருப்பம் இருக்காது, அந்த சுவையை அது மறந்துடும்.
அப்போ நார்மல் ஆட்கள் கூட இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் சீனி நிலவை குறைச்சி குறைச்சி கொண்டு வாங்கோ, என்ன எல்லாருக்குமே நீரிழிவு நோய் வருது அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
ஓகே, அடுத்ததாக வந்து எங்களுடைய காலை உணவு.
இப்போ இப்படி யோசிங்களேன், காலை சாப்பாடு ஒருவர் வந்து முதல்ல ஒரு 10 இடியப்பம் சாப்பிட்டார் வளம் சீனி நோய்க்கு முதல். இப்போ இவர் அதே வேலையை தான் செய்கிறார். இப்போ இவர் 10 இடியப்பம் சாப்பிட்றா, நீங்கள் பிரச்சனை இருக்குது. ஏன் இடியப்பத்தில் இருக்கிறது கார்போஹைட்ரேட், அது வந்து சமிபாடடைஞ்சு சுகராக தான் அகத்துறிஞ்சப்பட போகுது. ஆகவே என்ன செய்யலாம், அந்த 10 இடியப்பத்துக்கு கணக்கான குவான்டிட்டி அவருக்கு இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம், ஓகே ஒரு இடியப்பத்தை குறைக்கிறது.
இல்லை, காலமேல கூட சொல்லினா கடலை வகைகள், தானியங்கள்
அல்லது அதுக்கு கடலைகள், கடலை அது அல்லது கடலை தானியங்கள் சம்பந்தமான உணவுகளுக்கு போகிறது.
காலமேல கூட வந்து கடலை, பயறு, கவுப்பி, தானியங்கள், உளுந்து சேர்ந்தது, இட்லி, தோசை.
ம்
இப்போ எங்கட செட்டப்பில் வந்து அதை கணவர் அதை கடைப்பிடிச்சு கொண்டு வெறியினம். அதாவது வந்து இப்போ ஒரு நாளைக்கு இப்போ என்னடா அது வந்து கணக்கு இப்போ வீட்டை பிள்ளைகள் இருப்பினோம்னா முன்பள்ளியில் கூட அந்த ஷெடியூலை கொண்டு வந்துட்டாங்களே.
ம்
இப்போ திங்கக்கிழமை நீங்கள் <coughs> சாரி திங்கக்கிழமை கடலைன்னு சொன்னால் கடலை தான் கொடுத்து விடணும்.
ம் ம்
செவ்வாய்க்கிழமை கவுப்பினா கவுப்பியாக கொடுத்துடணும். அப்போ வீட்டில் உள்ள எல்லா வயது ஆட்களுக்குமே இது ஒரு பொருத்தமான உணவாக இருக்கும். வயதுவருக்கோ இளவர் ஒரு இளமையான ஆளுக்கோ கர்ப்பவதிக்கோ 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைக்கோ வந்து இந்த உணவுகள் பொதுவாக பொருந்தும். அதாவது வந்து கடலை ஈஸியாக அவைலபிள், கடலை, பயறு, கவுப்பி, உளுந்து சேர்ந்த சாமான், இட்லி, தோசை, அது.
அதே நேரம் இந்த உணவுகள் ஈஸியாக அவைலபிள் தானே. ம் ம்
அப்போ கட்டாயம் காலமே தவிர்க்க வேண்டியது வந்து இந்த பான், பனிஸ். இலகுவில் நாங்கள் அதை பான்கள், பனிஸ்கள் அதில் வந்து முழுக்க முழுக்க மாப்பொருள்.
ம்
அதில் இருக்கிற கொழுப்பு பொருட்கள் வந்து எங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து நோய்களை உருவாக்குது, புற்றுநோயை உருவாக்குது எல்லாம் பல ஆய்வுகள் தெரிவிக்குது. அப்போ அதை செய்யலாம். மற்றது வந்து இந்த உணவுகளை வந்து சுவையாக செய்யலாம். இப்போ கடலைன்னு சொன்னால் நல்லா வடிவாக நிறைய செய்யலாம். தேங்காய் சுட்டு போடலாம்.
வெறுமனே அவிச்சு போட்டு சாப்பிட தேவையில்லை, அதில் எண்ணெய் கொஞ்சம் கலக்கலாம்.
எண்ணெய் விட்டு தாளிக்கலாம், கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்கலாம், பயருக்கு அப்படி செய்யலாம்.
ம்.
அப்போ அது வந்து விரும்பி சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ இந்த
ஆனால் உண்மையில கொமர்ஷியல் வர்த்தக ரீதியாகவும் இந்த உணவுகளை வச்சு மோடிஃபை பண்ணப்பட்ட உணவுகள் இன்னும் வந்த மாதிரி தெரியல என்ன.
சில இடங்களில் வந்து இருக்குது, அந்த சில இடங்கள்ல இருக்குது, ஆனால் சரியான குறைவு.
சில ம் ம்
அப்போ காலம் உணவுக்கு வந்து அதைத்தான் கூட சொல்லிடுவேன் வந்து தானியங்கள்னு சொல்கிற கடலை.
சாப்பிட்றதுனா இல்லை, அது ஈஸியும் தானே. காலமாக உண்டு இப்போ கணக்கு சமைச்சு கொண்டிருக்கிறத விட ஈஸியாக அவிக்கிறதோ இது ஒன்று இரவைக்கு எடுத்து வச்சுட்டால் சமைச்சு போடலாம்.
சரி.
ஆகவே அது ஈஸியானதும் கொஸ்ட்டும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அடுத்த உணவு பண்டங்களோ ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள.
இப்போ உதாரணத்துக்கு சும்மா அதை கொஸ்டப்பட்டி இங்கே அடிச்சுட்டு போவோம். இப்போ பான் வாங்க போகிறோம்னு சொல்லி போட்டு நாங்கள் ஒரு 4 பேர் உள்ள குடும்பத்தில் பான் வாங்கினோம்னா எப்படியும் 640 ரூபாய்க்கும் இல்லை 100 ரூபா வரும் இப்போ ரேட்டு.
ம் ம்
ஆனால் நீங்கள் 640 ரூபாய் கிட்டத்தட்ட 3/4 கிலோ.
ஒரு கிலோ
அப்போ எங்களுக்கு 4 பேருக்கு வந்து ஒரு அரை கிலோ கடலையே காணும், வடிவாக ஊற போட்டுட்டு தன்றது பயரண்டா அப்படி.
கடலை போதுமா இருக்கும். ம்
அப்போ காஸ்ட் வைஸ் பார்க்க, அதாவது காசு படி பார்க்கல இந்த தானியங்கள் வந்து உண்மையிலேயே மலிவானது, எங்களுக்கு வந்து லாபமானதும் நிறைந்த போஷாக்கை வந்து கொடுக்கக்கூடாது.
ம்
மற்றது வந்து இப்போ சில பேர் சொல்கிற ஆர்கியூமெண்ட், நான் மேசன் வேலைக்கு போகிறேன், நான் கடின உழைப்பு நான் விவசாயம் செய்கிறேன், அப்போ காலமாக பயிர் கடலை சாப்பிட்டு போகலாண்டு. உண்மையாக அது பிள்ளை என்னென்னு சொன்னால் நீங்கள் அதுக்குரிய அளவை சாப்பிடணும். இப்போ பயருன்னு சொன்னால் அதுக்குரிய அளவு கிட்டத்தட்ட ஒரு பெரிய டிஷ்ஷில் நிறைய நீங்கள் சாப்பிடணும்.
இல்லை, இப்படி ஒரு கருத்து இருக்கிறது
கடலைன்னு சொன்னால் நிறைய டிஷ்ஷில் சாப்பிடணும். சாப்பிட்டா என்ன செய்யும், அது உங்களுக்கு 12 மணி மட்டுமோ 12 1 மணி மட்டுமோ அது ரெண்டு பிடிக்கும், தாக்கு பிடிக்கும்.
தாக்கு பிடிக்கும், நின்று பிடிக்கும்.
அது வந்து அதுலேயும் சக்தி வரும்.
இல்லை, சில பேஷண்ட் சொல்றதை கேட்டுக்கிறோம் என்னென்னு சொன்னால் அந்த கடலையை சாப்பிட்றதுக்கு கணக்கு நேரம் எடுக்கும், பயிரை கடிக்க இயலாது, பல்லில் பிரச்சனை எல்லாம் சொல்கிறாங்க.
ஒவ்வொரு சாட்டுக்கள்
அதுக்கு உண்மை நல்லா அவிச்சா சரி, அல்லது என்ன மிக்சியில் அடிச்சு போட்டு சாப்பிடலாம்.
எல்லாம் வச்சுனா.
அப்படியான விடயங்களையும் பார்க்கலாம்.
ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் 10 மணி 10:30 மணிக்கு அவை ஒரு டீ ஒன்று குடிக்கிறது வந்து ரெக்கமெண்டட்.
ம்
அதாவது வந்து அவர்கள் குடிக்கிற நல்ல என்னென்னு சொன்னால் இந்த டீ காஃபி சீனி இல்லாத டீயோ, சீனி இல்லாத டீ பால் விட்டு குடிக்கிறேன்னா குடிக்கலாம்.
சீனி இல்லாத டீ. ம்
அப்போ அது வந்து என்ன செய்யுமெண்டா அவர்களை வந்து உற்சாகமாக தொடர்ந்து வச்சிருக்கும்.
ம் ம்
அப்போ அந்த தியோஃபின்னு சொல்கிற டீயில் தியோஃபின்ன்ற ஒரு பொருள் இருக்குது.
ஒரு புத்துணர்வு ஏற்படுத்தும்.
கோப்பியில் வந்து கெஃபின்ன்ற ஒரு இது இருக்குது.
கஃபின்.
அப்போ அது வந்து இவன் உடம்பில் இருக்கிற ஈரில் சேமிக்கப்பட்டிருக்கிற சுகரையும் கொஞ்சம் வெளியில் விடுறதால வந்து அவர்கள் புத்துணர்வாக இருப்பார்கள்.
ம்
அப்போ அவர்கள் வந்து அடுத்த 12:30 1 மணி மட்டும் தங்களுடைய மதிய உணவு எடுக்க மட்டும்.
இல்லை, அந்த டைமில் இப்போ ஸ்நாக்ஸ் அப்படி சாப்பிட்றதெல்லாம்.
அப்போ சில பேர் வந்து அந்த இடத்துல ஒரு க்ரீம் கிரேக்கர் பிஸ்கட்டையோ அதில் சில பேர் சாப்பிடணும்.
ம்.
நம்ம உண்மையில அது தேவையில்லைன்னு சொன்னால் மேலதிகமாக நாங்கள் மாப்பொருளை வந்து எங்களோட உடம்புல வந்து சேர்க்கிறோம் அந்த இடத்துல.
சீக்கிரம் அது இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இப்படி செய்யலாம். என்ன என்ன ஃபைபர்ஸ் இருக்கிற நார்ப்பொருட்கள் இருக்கிற பழங்கள் எதுவும் சாப்பிட்றது, அதுக்கு பதிலாக அப்படி பழக்கங்களை மாற்றலாம்.
சில பேர் அப்படி சாப்பிடணும், மாற்றலாம்.
ம்.
அப்போ எங்களுக்கு தேவையில்லாமல் நாங்கள் ஒரு உணவை எடுக்க தேவையில்லை. இப்போ காலை மாதிரி உணவு எடுக்கிறோம், 10 மணிக்கு ஒரு டீ குடிக்கிறோம் 10:30க்கு.
ம். ம். ம்.
அடுத்த மதிய உணவு வந்து இருக்குதானே அங்கால. அப்போ அதுக்கிடையில் நாங்கள் இன்னொரு உணவு வந்து சேர்க்கறது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு தேவையில்லை.
தேவையில்லாத ஒரு
ஆனால் இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாள் ஒரு ரோலை சாப்பிடுவார், ஒரு வடையை சாப்பிடுவார், அதெல்லாம் தேவையில்லாமல் ரோலுக்குள்ள உருளைக்கிழங்கு இருக்கும். அப்போ தேவையில்லாமல் நாங்கள் வந்து மாப்பொருளை அப்போ இப்படியான ஆட்களுக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாகத்தான்
அது இப்படித்தான். அடுத்து நாங்கள் பழகிறத பொறுத்து தான் எங்களோட உணவு தேவையும் ஏற்படுத்தும்.
தேவை.
நாங்கள் ரோல் சாப்பிட்டு பழகினோம்னா நாங்கள் சாப்பிடத்தான் வேணும். நாங்கள் ஒரு கிழமை அதை தவிர்த்தோம்னு சொன்னால் அதை நாங்கள் மிக இலகுவாக தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அங்கால வந்தது இது அப்படி இருக்கும் அப்படின்னு இருக்கு.
ம்.
மற்ற வந்து மதிய உணவு. அப்போ மதிய உணவு பிரச்சனைக்குரிய.
பிரச்சனைக்குரியது.
அப்போ மதிய உணவுக்கு வந்து எங்களுடைய
ம். சோறு.
சுகாதார பணியகம் வந்து ஒரு இதை விட்டுருக்குது, ஒரு பிளேட் இந்த படம் ஒன்று விட்டுருங்க, ஸ்டிக்கர் மாதிரிலாம் விட்டுருக்கீங்கன்னா சாப்பாட்டு பிளேட் என்ன மாதிரி என்ன சொன்னால் வட்டமான பிளேட்டில் வந்து 3ல் 1 பகுதி தான் சோறு இருக்கணும், 3ல் 2 பகுதிக்கு கறி இருக்கணும்.
பிளேட், சாப்பாட்டு பிளேட். சோறு.
கறின்னு சொன்னால் மீன் இறைச்சி முட்டை பிற எங்கட எப்படி இருக்கிறது
ஆனால் எங்கட பிளேட் வந்து 3ல் 3 பகுதியும் சோறு.
3ல் 3 பகுதி குவிச்சிருக்கும் சோறு. அங்கே மீனோ ஏதோ காணாமல் குட்டியாக அங்கே ஒளிச்சிருக்கும், கீரை வகையெல்லாம் ஒளிச்சு குட்டி ஒரு கரண்டி 2 கரண்டி இருக்கும்.
ம்.
அப்போ அது வந்து பிள்ளையான உணவு முறை.
பிள்ளை.
அப்போ நாங்கள் நீரிழிவு நோயாளி மட்டுமில்லை, மற்ற எல்லாருமே வந்து 3ல் 1 பகுதி வந்து சோறும், ஏன்னா எங்களோட தேசிய உணவு சோறு நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம்.
ம். ம்.
மிச்சம் 3 2 பகுதிக்கு வந்து கறிகள். கறிகள் என்றேக்க சொல்லிக்க கறிகள் என்று சொல்லிக்க மீன், இறைச்சி, மரக்கறி எதுவும் எடுக்கலாம்.
மீன், இறைச்சி, மரக்கறி எதுவும் எடுக்கலாம். ம்.
கூடுதலாக நீரிழிவு நோயாளிகள் உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள், மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, வத்தாழை கிழங்கு, அப்படியான கிழங்கு வகைகளை வந்து தவிக்கிறது, குறைக்கிறது நல்ல என்று சொல்லி கார்போஹைட்ரேட்.
ம். நல்ல. ஓ, ஏன்னா அகைன் அது கார்போஹைட்ரேட்டாக போயிடும்.
மற்ற இலகுவில் அது வந்து சுகராக மாறும்.
ம்.
இப்போ உருளைக்கிழங்கு தெரியும் தானே உங்களுக்கு,
இப்போ இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. முதலாவது பிரச்சனை கொஸ்ட். சோத்துக்குண்டால் அதுக்குரிய செலவு குறைய, மரக்கறிகள், மீன், பெரிய துண்டுகள் எல்லாம் எடுக்கிறண்டா பொருளாதார ரீதியில் கஷ்டமானது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வந்து நாங்கள் பழக்கப்பட்டுட்டோம், நிறைய சோறு சாப்பிட்டு பழக்கப்பட்டோம்.
சோறு கூட.
இது ரெண்டையும் மாத்திரன்னா கஷ்டம்தான். ஆனால் எங்களுக்கு வந்திருக்கிற அந்த நோய் நிலைமையை நாங்கள் குறைக்கணும்னா மாற்றம் செய்யத்தான் வேணும்.
இப்போ நடைமுறையில் சில இதுகளை இவர்கள் செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து சில பிழையான கருத்துக்களை நாங்கள் இல்லாமல் பண்ணணும்.
ம்.
அதாவது வந்து இப்போ நீரிழிவு நோயாளி வந்து எண்ணெய் எடுக்கக்கூடாது அப்படின்னு, அது பிழை.
அது பிழை. ம்.
இப்போ எண்ணெய் வந்து ஒரு போதுமான அளவு எடுக்கிறது வந்து எங்களுக்கு தேவை. எங்களோட நாளாந்த செயற்பாட்டுக்கு வந்து எண்ணெய் வந்து எங்களுக்கு தேவை. இப்போ உதாரணத்துக்கு தேங்காய் எண்ணெய் நல்லமென்று சொல்லி இப்போ சொல்லினோம்.
ஓ. ம்.
அப்போ அதே மாதிரி வந்து புரதம், இப்போ புரதம்னு சொன்னால் இறைச்சி, மீன், முட்டை.
ம்.
அப்போ சில நேரத்தில் எங்களோட கிராமப்புறங்களில் சில பிள்ளையான கருத்து இருக்குது. இப்போ என்ன 2 துண்டு மீன் எடுக்காதீங்க, ஒன்று காணும் உங்களுக்கு கூடிப்போம், அது
அது மிகப்பிழை. அது இப்போ அது இப்போ அண்மை ஆய்வுகள் சொல்லுது வந்து முட்டை மிகச்சிறந்ததுன்னு சொல்லு.
முட்டை மிகச்சிருந்தது.
ம்.
அப்போ என்ன முட்டையும் மீனும் சாப்பிட்றீங்க, என்ன உடம்பு வைக்க போகுது அப்படிலாம் சொல்லிடணும்.
ம்.
உண்மையாக அது பிள்ளை என்னன்னு சொன்னால் புரதத்துக்கு உண்மையாக ஒரு காலம் உடம்பு வைக்காது, அல்லது வெயிட் கூட சோத்துக்கு.
உடம்பு வைக்கிறது சோத்துக்கு தான். ம்
அப்போ நாங்கள் சாப்பிட்ற இந்த சோறு இடியப்பம் புட்டுக்கு தான் உடம்பு வைக்குது.
ம்
அப்போ இப்போ மத்தியானம் ஒரு பிளேட்டின சோத்து தட்டை வந்து நாங்கள் உண்மையிலேயே வடிவாக செய்யலாம்.
ம்
ஓரளவு எல்லாராலையும் அது இயலும். சோத்தை குறைச்சி மூன்றில் ஒரு பகுதியாக்கி மிச்சத்துக்கு வந்து கீரைன்னு சொல்லிக்க எங்களோட வீட்டில் உருவாகக்கூட கீரைகளை பாவிக்கலாம்.
ம் ஏதோ கீரைகள். ம்
முருங்கையில் வந்து நல்லா பொன்னாங்கண்ணி எல்லாரும் வீட்டில் வச்சு உண்டாக்கலாம். இந்த சண்டி மற்ற தவசி முருங்கைன்னு சொல்கிறது வறுக்கிறதுக்கு வீடுகள் வழியே உண்டா எல்லாம் அதிகமாக எங்களோட கிராமப்புறங்களில் வீடுகள் இருக்குது. அப்போ அதில் வந்து பாவிக்கலாம். முளைக்கீரைன்றதை விடவும் இது வந்து ஆரோக்கியமானது, மருந்துகள் இல்லாத உணவுகள். அதை விடவும் வந்து இப்போ மீன், இன்றைக்கு மீன் கூட கிடைக்குதுன்னு சொன்னால் ஒரு மீனை பொரிக்கலாம், ஒரு மீனை கறி காய்ச்சலாம்.
ஆ கிடைக்கிற நேரம் கொஞ்சம் கூட சாப்பிட்டு கொள்வது அதில் பிள்ளை இல்லை.
அப்படி கிடைக்கிற நேரம் அதில் முட்டை வந்து பாய்க, முட்டை வந்து அதிகமாக இப்போ எல்லா வீடுலையும் கோழி நிற்கிது அப்படி. அப்போ
அது நாங்கள் சாப்பாட்டு கொஞ்சம் செலவழிக்கிறதால மருத்துவத்துக்கு போகிற செலவு குறைக்கலாம்.
நல்லா குறை. உண்மைக்கு நாங்கள் சாப்பாட்டுக்கு வந்து செலவழிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஆரோக்கியமான சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறத வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற இல்லை, அதை வந்து செய்யணும் ஒன்று.
ம் ஆரோக்கியம் சாப்பாடு. ரெஸ்டாரண்ட்டில் போய் 1500 ரூபாய்க்கு சாப்பிட சொல்லல. ம்
அடுத்தது வந்து அந்த மத்தியான உணவுக்கு பிறகு நீங்கள் ஏதாவது பழம் எடுக்கலாம். இப்போ வாழைப்பழம், 2 வாழைப்பழம் எடுக்கலாம்னு சொல்லி நாம் பப்பா பழம், என்ன பழம் எடுக்கலாம், கதலி பழம், இதர பழத்தில் பெரிய வித்தியாசங்கள் இல்லை.
அந்த சில சில பழங்கள் தவிர்க்கணும்னு இருக்குது. என்ன ஈச்சம்பழம்.
ஓ, அதை நாங்கள் கடைசியாக சொல்லுவோம், அதை கடைசியாக சொல்லுவோம்.
ம்
மற்றது வந்து இப்போ மற்றது வந்து பப்பா பழம் ஒரு துண்டு வந்து நீங்கள் எடுக்கலாம்.
ம்
அப்போ அது வந்து ஆரோக்கியம், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும், அவைக்கு ஒரு அதில் இந்த சத்துக்கள் கிடைக்கும். அவ்வளோ. இப்போ வந்து திருப்பியும் ஒரு ஓய்வுக்கு பிறகு இல்லை அவர் திருப்பி வேலை செய்து கொண்டிருக்கிறார். பின்னர் 4 மணி 4:30 மணிக்கு இன்னொரு டீயோ காஃபியோ குடிக்கலாம்.
எடுக்கலாம்.
திருப்பியும் சீனி இல்லாமல் குடிக்கலாம். அதை அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறோம்.
ம்
அப்போ இந்த இடத்துல நாங்கள் ஒன்று சொல்ல, இந்த இல்லை எனக்கு சீனி சுவை கட்டாயம் தேவைன்னு சொன்னால்
கெமிக்கல்ஸ் இருக்கு என்ன?
செயற்கையான ரசாயன பொருள் இருக்குது, அஸ்பார்டேம்னு சொல்கிறோம். அது வந்து எல்லா ஃபார்மசிகள்லையும் விற்கிது.
ம் ம்
சின்ன குடிசை மாதிரி இருக்கும், போட்டோன்னே வந்து சீனி சுவை வரும், பவுடர் மாதிரியும் இருக்குது. அப்போ இதில் வந்து இந்த இந்த சீனியை தவிருங்கோன்னு சொல்லிக்கல அது எல்லாமே வரும். இப்போ இந்த சில பேர் சொல்லுவீங்கன்னா ப்ரௌன் சீனி நல்லம் என்று சொல்லி பிள்ளை.
ம்
அது என்னென்னு சொன்னால் இப்போ ப்ரௌன் சீனின்றது வெள்ளை சீனி வந்து வெளுட்டப்பட்ட சீனி, ப்ரௌன் சீனி அதுக்கு முதல் வார வெளுட்டப்பட்ட ரசாயன பொருள் எல்லாம் சீனி.
அவ்வளோ எல்லாம் சீனி, அதில் வேற ஒன்றும் இல்லை.
அப்போ அதில் வந்து சீனின்னு சொல்லிக்க சாக்லேட்
இல்லை, அதில் என்ன என்ன கன்ஃப்ளிக்ட்னு சொன்னால் அந்த ப்ரௌன் சுகரில் இருந்து ஒயிட் சுகரை மாற்றுறது கெமிக்கல் பயன்படுத்தப்படுதாம். அதனால தான் ஒயிட் சுகர் கூடாதுன்னு சொல்லப்படுது.
ப்ரௌன்
அது ஆகவே ப்ரௌன் சுகர் நல்ல சுகர்ன்றது கிடையாது.
இல்லை, அதுவும் சீனி, அதுவும் சீனி,
சீனி நல்லது தான், டயபெட்டிக்கில் இருக்கிற ஆளுக்கு கூடாது, அவ்வளவுதான்.
அது கூட அதோ மற்ற வந்து சீனின்னு சொல்லிக்க அதுக்குள்ளே சர்க்கரை, பனங்கட்டி, கருப்பட்டி எல்லாமே உள்ளடங்கும்.
ம்
பேருந்து இப்போ இந்த பனங்கட்டி நல்லம்மா அப்படின்லாம் கேட்பினேன்.
இனிப்பு சுவை எல்லாமே சீனி தான்.
இப்போ பனங்கட்டி வந்து உண்மையாக வாய்க்குள்ள போய்க்குள்ளேயே அது வந்து சுக்ரோஸ் வந்து குளுக்கோஸ் ஆயிரும். அப்போ அது எல்லாமே அதே மாதிரி இந்த பூந்தி லட்டு, சாக்லேட்டுகள், அந்த பணியாரம், இந்த பணியாரம், ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து சுகர் உள்ளது.
ம் ம் ம்
மற்றது வந்து சோடா வகை வந்து அதில் வந்து ஹை சுகர் இருக்கும்.
ம்
அப்போ இது எல்லாமே வந்து சீனியன்னு சொல்கிற வகைக்குள்ள வந்து அவ்வளவும் உள்ளடங்கும்.
ம்
இரவுக்கு என்ன சாப்பிடலாம்?
இரவுக்கு தான் திருப்பி நாங்கள் அதுக்கு கம்ஃபர்டபுளாக நாங்கள் அந்த இடியப்பம் பிட்டு இப்போ நாங்கள் பழகிட்டோம்.
பழகிட்டோம் அதுக்கு
ஆனால் பழக்கமான ஒரு உணவு வழக்கத்தில் இருக்கிறது நல்ல.
நல்லா ஒரு
புதுசாக நீங்கள் ஒன்று ட்ரை பண்ண போய் அது உங்களுக்கு ஃபெயிலியராகி கடைசிக்கு எல்லாத்தையும் விட்டு போட்டுருவீங்க.
நடைமுறைக்கு சரி வராது.
நாங்கள் செய்ய வேண்டியது தான், குவான்டிட்டி தான் நீங்கள் பிரச்சனையே. ஒரு ஆளுக்கு உங்களோட வயிற்றின் அளவுக்கு ஏற்ப நீங்கள் அந்த அளவு சாப்பிட்டா தான் உங்களுக்கு பசி போகும். இல்லாட்டி நீங்கள் என்ன செய்வீங்க, பசி வந்துட்டு மிருகக்கு போய் சாக்லேட்டையோ ஃப்ரிட்ஜ் இருக்க வேறு ஏதோ சாப்பிட்ருவீங்க.
இங்கே தான் நாங்கள் பிள்ளை விடுறது. வளமையாக 10 இடியப்பம் சாப்பிட்டு வந்தவன் இப்போ இவர் வந்து டயபெட்டிக் வந்துட்டு மருந்தில் இருக்கிறார். இப்போ இவர் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னால் 10 இடியப்பத்தை குறைக்கத்தான் வேணும், ஒரு ஆப்ஷன் இல்லை. முதலாவது விஷயம். குறைச்சாலும் அவருக்கு கட்டாயம் பசி வரும். அந்த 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 இப்போ நம்ம 10 இடியப்பம் சாப்பிட இப்போ 3 இடியப்பம் தான் சாப்பிட்றார். அப்போ அந்த 7 இடியப்பம் போகிற இடத்துல வயிற்றுல இடம் இருக்க போது கட்டாயம் பசி வரப்போகுது. இரவில் போய் ஏதோ ஒன்று இன்னொன்று சாப்பிட தான் போகிறார், தேவையில்லாத சுகரை கூட்ட போகுது. ஆகவே அதுக்குத்தான் நாங்கள் சொன்ன மாதிரி மத்தியான சாப்பாட்டுக்கு 3ல் 1 சோறும் அடுத்தெல்லாம் மரக்கறிகளை போன்று இங்கேயும் இந்த இடியப்பத்துக்கும் அதே மாதிரி பிளேட்டை நாங்கள் ஒரு இமேஜின் பண்ணி வச்சுக்கொள்ளலாம்.
செய்யலாம்.
இப்போ இதில் இடியப்பத்தை வச்சுக்கொண்டு மரக்கறிகள், மீன், இறைச்சி, முட்டை எல்லாத்தையுமே இதில் போடலாம்.
இப்போ செய்யலாம்.
இல்லாட்டி இரவில் இறைச்சி சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாதுன்றது கிடையாது.
அப்படி இல்லை. மற்ற அந்த இரவில் இதை சொல்லி நம்ம அந்த உணவுக்கு பிறகு அந்த உண்மையாக தத்துவங்களுக்கு தெரிந்தானே.
ம்
இப்போ எங்களுக்கு பசி காணும், பசியை உருவாக்குறதும் பசி காணும்னு சொல்கிறதும் மூளையில் இருக்கிற 2 சென்டர்ஸ், ஹாப்பிடைட் சென்டரும் செட்டைட்டரி சென்டரும்.
ம் ம் ம்
அப்போ இதில் வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு அளவோட, இப்போ உதாரணத்துக்கு இவ்வளோ அளவு 5 இடியப்பம் 6 இடியப்பம் சாப்பிட்டு கொண்டு வந்தவர் இனி வந்து 3 இடியப்பம் சாப்பிட போகிறாருன்னு சொன்னால், இல்லை 4 இடியப்பம் சாப்பிட போகிறாருன்னு சொன்னால் 3 இடியப்பம் 4 இடியத்தோடையே நிப்பாட்டி கொண்டு ஒரு கப் பாலும் குடிச்சு ஒரு 2 வாழைப்பழம், ஒரு பப்பாப்பழ துண்டோ, நீங்கள் சொன்ன மாதிரி முட்டை, மீன், இறைச்சி அதெல்லாம் போடவே சாப்பிட்டுட்டு இவர் என்ன காணுமென்று கையை கழுவிட்டு எழும்பினாருன்னு சொன்னால் இவருக்கு பசி இல்லாமல் போகும்.
ம் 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 அது மூளையை ஏமாற்றணும், சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
ஏன்னா அந்த பசி இல்லாமல் போகிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
ஆ
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த மூளைக்கு போய் தகவல் வாரத்துக்கிடையிலேயே இங்கே 6வது 7வது 8வது இடியப்பம் போட்டு குழச்சி அடிச்சு விட்றோம்.
அடுத்தது
அப்போ அது வந்து கூட. மற்ற அதை விட இன்னொரு முக்கியம் வந்து இரவு சாப்பாட்டை கட்டாயம் குறைக்க சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால், இரவு நாங்கள் சாப்பிட்டு நித்திரைக்கு போகிறோம்.
ம் ஆ
அப்போ நித்திரைக்கு போய்க்க வந்து எங்களோட சக்தி வீணாகாது, அவ்வளோ வந்து எங்களோட உடம்புல இருந்து இருக்கு.
ஆ
நாங்கள் அதுக்கு பிறகு நடக்கிறதும் இல்லை, விவசாயம் செய்யல
ஒன்றும் அதாவது நார்மலான பிரைனின் ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் இப்போ எனர்ஜி தேவைப்பட போகுது.
தேவையானோ. அப்போ அது இரவு சாப்பாடு. இதை தவிர அந்த சில இந்த இருக்கிற நாங்கள் விடுற பொதுவாக விடுற சில பிழைகளை வந்து உணவு சம்பந்தமாக கதைச்சோம்னு சொன்னால்
ம் திடீரென்று ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதுக்கு போகிறது, என்னது உண்ணாவிரதம் மாதிரி ஒரு விரதத்துக்கு போகிறது, அதாவது செய்ய முடியாத டாஸ்க்குகளை செய்கிறது, அதுகள் பிழையான விஷயம்.
அதுவும் சொல்லி நம்ம என்ன
அப்படி நீங்கள் செய்ய தேவையில்லை. ஒரே அடியாக நாங்கள் செய்ய முடியாத டாஸ்க்குகளை செஞ்சு கடைசி அது என்ன செய்யும்டா மாறி போய் நிற்கும். நான் தவிர்த்து நடக்க போய் இன்னொன்று எடுத்துருவோம்.
மற்றது கிழமைக்கு ஒருக்கா விரதம் இருக்கிறது வந்து அது நல்ல சொல்லி நம்ம அதுக்கான எதுச்சுன்னா.
ம் ஓ அது நல்லா. ம்
மற்ற இதில் வந்து நாங்கள் செய்கிற இன்னொரு பிழை வந்து உணவு சம்பந்தமாக இந்த ஒருக்காத்தான் டாக்டர் அப்படி சொல்லுவேன். இப்போ நாங்கள் கல்யாண உடம்பு போனாங்க, ஒருக்காத்தான் பாயாசம் குடிச்சேன் சொல்லுவேன். இப்போ பாயாசத்தில் வந்து ஹை சுகர் இருக்கும். ஒருக்காத்தான் சாக்லேட் சாப்பிட்னான், ஒருக்காத்தான் பூந்தி லட்டு சாப்பிட்னான்னு சொல்லுவேன். இப்போ வந்து மாதத்துக்கு எழுதி கூட்டி பார்த்தா அவ கிட்டத்தட்ட 15-20 நாள் வந்து ஏதோ ஒரு சீனி பதார்த்தத்தை வந்து எடுத்திருக்கணும், ஒருக்காதான் ஒருக்காதான்னு சொல்லி.
ம்
அப்போ
இல்லை, இது இப்படி தானே, ஏன்டா ஸ்மோக்கிங் கோசஸ் கேன்சர் தானே.
அதே மாதிரி
ஆகவே புகைப்பிடித்தல் கேன்சரை உருவாக்கும்னு சொல்கிற மாதிரி சீனி நோயாளிக்கு சீனி கூடாது தான், அது கூடாது கூடாது தான்.
சீனி கூடாது அதே மாதிரி.
ம்
அப்போ அதில் வந்து இன்னொன்று நடக்கும் என்னென்னு சொன்னால், இந்த டாக்டர்கிட்ட காட்டுற நாள் அல்லது கிளினிக் நாளுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முதலே கடும் கட்டுப்பாடு துவங்கிடுவினோம். கட்டுப்பாடு துவங்கினோன்னா அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்க நார்மலாக இருக்கும். அப்போ அங்கே வெரி குட் எல்லாம் சொல்லி போட்டு விட்டுரும். இவர் மிச்சம் 27 நாளும் என்ன செய்வாருன்னு சொன்னால் நல்லா சுகரை சாப்பிட்டு கொண்டு அப்போ அது வந்து கூடாது. அது வந்து என்ன செய்யும், அப்போ மற்ற நாளில் அவன்கிட்ட சுகரை பார்த்தா 200 250க்கு மேலே இருக்கும் ரெண்டாம் சுகரில். அப்போ அப்படி இருக்க என்ன செய்யும்னு சொன்னால் அது வந்து கண்ணை, கிட்னியை, சிறுநீரகத்தை, நரம்பு தொகுதியை, இருதயத்தை வந்து பழுதாக்கி நாளடைவில் வந்து அவருக்கு பெரிய பாதிப்பு உருவாகும். இதுக்கு தான் அந்த HbA1c ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்குது.
3 மாதம்
3 மாதத்துக்கு கண்ட்ரோலை பார்க்கறதுக்கான டெஸ்ட். அப்போ அது பார்க்க ஹையாக இருக்குன்னு சொன்னால் இவர்கிட்ட 3 மாதம் இவர் கண்ட்ரோல் வந்து இல்லை சொல்லி இருக்குது.
இல்லைன்னு தான்
அப்போ அதையும் ஒன்று செய்யணும். மற்றது இன்னொரு விதமான இது இந்த பழங்கள் சம்பந்தமாக வந்து உண்மையிலேயே பொதுமக்களும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை சொல்லிக்க மக்களுக்கும் எதுன்னு தெரியாமல் இருக்கும். உண்மையிலே இப்போ கனை ஆய்வுல சொல்லி நம்ம என்னென்னா பழங்களில் ஆக 3 விதமான பழங்களை தவிர்த்தால் எங்களுக்கு ஓரளவு போதுமானது. என்னென்னு சொன்னால் மாம்பழம், பிலாப்பழம், பேரிச்சம்பழம். இந்த மூன்றும் வந்து ஹை சுகர். இப்போ நீங்கள் பிலாப்பழத்தில் ஒரு சுளையை சாப்பிட்டாலே கிட்டத்தட்ட 250 300 மட்டும் சுகர் போகிறதுக்கு இருக்குது. அதே மாதிரி பேரிச்சம்பழம் வந்து சீனின்ற ஒரு
இல்லை. இப்போ இப்படியான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த முஸ்லீம்கள் இருக்கிற பாகத்தில் பேரிச்சம்பழம் நல்ல ஒரு கதை ஒன்று இருக்குது. பொதுவாக இப்போ யாழ்ப்பாணம் வந்து பொறுத்த மட்டும் டிவிலேயும் விளம்பரம் போகுது, தேன் நல்ல தேன் நல்ல டிவியில் விளம்பரம் போகுது.
தேன். ஓ, தேன் நல்ல அதெல்லாம் உண்மையாக ஒரு மருத்துவ ஒன்றை சொன்னாலுமே உண்மையாக தேனில் இருக்கிற சுகர். அப்போ சாப்பிட்டோன்னா தேன் சாப்பிட்டா சுகர் கூடும்.
சுகர் கூடும்.
வேணா சாப்பிட்டு
சிம்பிள், ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு உடம்புல சீனி கூடக்கூடாது. நீங்கள் சீனி கூடாத ஒரு இனிப்பு ஒன்று கண்டுபிடிக்கலன்னா கொண்டு வந்து தாங்க, நாங்களும் அதை
வந்து. அப்போ இந்த 3 பழத்தை தவிர மிச்ச பழம் எல்லாம் சாப்பிடலாம். இப்போ உதாரணத்துக்கு எங்கட யாழ்ப்பாணத்தை எடுத்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து கிடைக்கிற பழங்கள் உதாரணத்துக்கு வாழைப்பழம் பெரும்பாலும் வருடம் முழுக்க கிடைக்கும், பப்பா பழம் பெரும்பாலும் வருடம் முழுக்க கிடைக்கும். இதை விட கொய்யா பழம் ஊரில் கிடைக்கும், மற்றது தாராளமாக வரும். இதை விட இந்த என்ன பழம் ஒரேஞ்சோ ஆப்பிளோ விலை கூடினாலுமே இதுகளெல்லாம் தாராளமாக ஓரளவு நீரிழிவு நோய்கள் சாப்பிடலாம். அப்போ பிலாப்பழ சீசனில் பிலாப்பழம் சாப்பிட வழி கிடைக்க என்ன செய்யும், சுகர் கூடும், பேரிச்சம்பழத்துக்கு கூடும். மற்ற மாம்பழ சீசனில் மாம்பழத்துக்கு அதிக சுகர் வந்து கூடும். அப்போ இதுகளை வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் சில நேரத்தில் பிள்ளையாக யோசிக்காமல் இருக்கணும். இது தவிரவும் வந்து இந்த நாங்கள் இதை பற்றி இன்னொரு நாளைக்கு கதைக்கலாம், இந்த உடற்பயிற்சியை பற்றி.
இல்லை, அதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் என்னென்னா, இந்த அரிசி செலக்ட் பண்ணக்குள்ள சிவப்பு அரிசி செலக்ட் பண்ணுறதா சம்பாவா கீரியான்ற பிரச்சனை ஒன்று இருக்குது.
இல்லை, அதில் வந்து உண்மையிலே விஷயம் இருக்குது சொல்லி நம்ம இப்போ உங்களுக்கு தெரியும், சில பேருக்கு அந்த சமைக்கிற இப்போ பாபாயில் ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த குத்தரிசி வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அது வந்து அதில் வந்து அதில் இருந்து கிடைக்கிற சுகர்ன்ற அளவு வந்து ஒப்பிட்ட அளவில் குறைவு. அதே மாதிரி தீட்டாத அரிசியிலையும் வந்து குறைவு. ஆனால் இந்த வெள்ளை அரிசின்னு சொல்கிறோம் தானே, தீட்டின அரிசி அல்லது வெள்ளை அரிசி வந்து உடனடியாக சமிச்சு எங்களோட சுகரை வந்து கூட, அதாவது குடலுக்குள்ள அசைகிற நேரத்துக்குள்ளேயே கூடின அளவு சுகர் உறிஞ்சிப்படும். அப்போ அது சாப்பிட்றவங்களுக்கு வந்து சுகர் கூட இருக்கும். கூடுதலாக டயபெட்டிக் நீரிழிவு நோயாளிகள் வந்து வெள்ளை
அதில் பெரிய பிரச்சனைகள் வாரது இல்லை.
ஓ, ஆனால் ஏழுமான மட்டும் அதை அறிவுரையாக சொல்லி நான் திட்டாத அரிசின்னு சொல்லி. மற்றது வந்து இந்த ஆட்டாமான்னு சொல்கிறது, அதாவது வந்து கோதுமை குருணி, கோதுமையிலேருந்து தீட்டாத கோதுமை மான்னு சொல்லுவோம் அரிசிமே. இப்போ திட்டாத கோதுமை மாவு ஆட்டா மான்னு சொன்னாங்க. ஆட்டா மாவில் ரொட்டி செய்கிறதெல்லாம் நல்ல மண்ணு சொல்லினா
நல்ல மண்ணு சொன்னால் ஒப்பிட்டா இதை விட இது
இதை விட அது நல்ல. ஆனால் நடைமுறையில் வீட்டில் நான் 5 பேர் இருக்கையில் நீங்கள் ஆட்டாமால செய்ய அங்கே ஒரு ஆள் சொல்லும் இது என்ன கருப்பாக கிடக்கு, இது என்ன இதாக இருக்கணும்.
சாப்பிடல.
அப்போ ஒன்றரை நாளைக்கு அதை ஓட முடியும். அப்போ நடைமுறைக்கு நாங்கள் எங்களை சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயத்தை சாத்தியமில்லாததுகளை வந்து செய்கிறதால விட நாங்கள் நார்மலான சாப்பாட்டோடய கண்ட்ரோல் இருக்கலாம்.
ம். நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாட்டா செய்யப்படாது. ம். ம்.
மற்றது வந்து உடற்பயிற்சியை வந்து இதோட நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். ஆனால் இன்னும் நாளைக்கு காய்ப்போம்.
ம்.
உடற்பயிற்சி டெய்லி நீங்கள் அரை மணி நேரம் செய்யணும்.
ம்.
பிரிஸ்க் வாக்கிங் நடக்கிறது, கையை வீசி நடக்கிறது, அல்லது வேர்க்கிற மாதிரியான உடற்பயிற்சி நல்ல சொல்கிறாங்க.
ம்.
இப்போ விவசாயம் செய்கிறாள், சைக்கிள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் வந்து அதே உடற்பயிற்சியை எடுக்கலாம்.
கருதலாம். ம்.
ஓ, அதையே எடுக்கலாம்.
இப்போ சிம்பிளான உடற்பயிற்சி, உதாரணமாக ஒரு மூன்றாம் மாடியில் வேலை செய்கிற லிஃப்ட்டை பயன்படுத்தாமல் ஸ்டெப்ஸில் போனால் உடற்பயிற்சி தானே அது.
நடந்து போனாலே உடற்பயிற்சியா
ம். அப்படியான விடயங்களும் செய்யலாம். தன் ஆஃபீஸுக்கு சைக்கிளில் போகிறது. இனி இப்போ எங்களோட நாடும் இப்போ மாறிட்டு வருது தானே, யூரோப் மாதிரி வரக்குள்ள ஜனாதிபதியே சைக்கிள்லாம் போகிறாரு, நாங்களும் சைக்கிளில் போகலாம்.
சைக்கிளில் போகிறோம்.
ம்.
அப்போ இவ்வளோ தான் நாங்கள் உணவு சம்பந்தமாக தவற விட்டோமோ தெரியல.
ம்.
உணவு சம்பந்தமாக நீரிழிவு நோயாளி உணவு சம்பந்தமாக கடைப்பிடிக்கக்கூடியது. அப்போ
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.
மருந்து இதில் வந்து சாதாரணமாக நீங்கள் எல்லாரும் இதை செய்யக்கூடியதாக இருக்குது நீரிழிவு நோயாளிகள்.
ம்.
அப்போ இது செய்ய வந்து உங்களுக்கு நிறைஞ்ச அளவு வந்து சுகர் வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும்.
ம்.
அப்போ இதை கடைப்பிடிக்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
ம். இறுதியாக அனைவரும் சுகரை கண்ட்ரோல் பண்ணி ஒரு தேக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா இலங்கையில் அண்மையிட ஆய்வு நாளில் உண்டா
இப்போ 40 வீதத்துக்கிட்ட போயிட்டு 40 வீதம் வேண்டாம், 50 வீதத்துக்கிட்ட வருது. இப்போ அரைவாசி வருது.
அரைவாசிக்கிட்ட டயபெட்டிக் 40 வயசு தாண்டினாக்களுக்கு என்ன கூடிக்கொண்டு வருது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.